வணக்கம். அதிமுகவில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தை இணைக்கவே கூடாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டவட்டமாக இருக்கிறாரு. அவரை மட்டும் சேர்த்துறாதீங்க அப்படிங்கிறதுல மிகப்பெரிய ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான மனநிலையில் எடப்பாடி இருக்கிறார். இதற்கு என்ன காரணம்? ஓ பன்னீர்செல்வத்தை கட்சிக்குள்ளே இணைக்குவதற்கு இவ்வளோ யோசிக்கிறாங்க, கட்சி ஒன்றிணையணும் அப்படின்னு அதிமுக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள்லாம் ஒரு ஆலோசனை சொல்லப்பட்டு வந்தாலும் எடப்பாடி பழனிசாமி வந்து ஓ பன்னீர்செல்வத்தை மட்டும் கிட்ட சேர்க்கக்கூடாது, கட்சியில் வரவழைக்கக்கூடாது, அவருக்கு இடம் இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கிட்டே இருக்கிறார். ஆனால் திடீர்னு 2-3 நாட்களுக்கு முன்பு ஒரு சிறிய பேச்சு வந்து அடிபடுது. அதாவது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், அதாவது முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மதுரையில் ரயில் நிலையத்தில் அவர் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். என்ன அப்படின்னா, நான் வந்து யாருக்கிட்டையும் அதிமுகவில் இணையறேன்னு சொல்லிட்டு யாருக்கிட்டையும் நான் யாசகம் கேட்கலைங்க. தமிழகத்தில் தமிழக மக்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய உண்மை தொண்டர்கள், அதிமுகவில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் ஒன்றிணைந்து பிளவுபட்டிருக்கக்கூடிய இந்த அதிமுகவை கட்டுக்கோப்பாக செயல்படுத்தணும். 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெறணும்னா நம்ம எல்லாரும் ஒன்றிணையணுன்றது அதிமுக இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் சரி தொண்டர்களுடைய விருப்பமாக இருக்குது. என்னுடைய விருப்பம் மட்டும் கிடையாதுங்க, எல்லாருடைய விருப்பமாக இருக்குது. அதனால் என்னை கட்சியில் சேர்த்துக்குங்க அப்படின்னு நான் ஒன்றும் யாசகம் கேட்க வரலைங்க, யார் சொன்னது அப்படி அப்படிங்கிற காட்டமான பேச்சை வந்து முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பேசியிருக்கிறாரு. ஆனால் அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வத்துக்கு இடம் இல்லை அப்படிங்கிறாரு. சசிகலாவை எப்படியாவது அதிமுகவில் கொண்டு வரணும், அதிமுக வழிநடத்தணுங்கிறது அதிமுகவில் இருக்கக்கூடிய சில புள்ளிகள் திட்டமிட்டாலும் சசிகலாவுக்கும் இங்கே இடம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற எடப்பாடி பழனிசாமி. ஆனால் சசிகலா அவங்க அரசியல் சுற்றுப்பயணமும் சரி, அரசியலில் வேற மாற்றங்களை நான் கொண்டு வரேன் பாருங்கன்னு மிகப்பெரிய ஒரு கொள்கை கோட்பாடோட அவர் ஒரு இலக்கோட சசிகலா அவர்கள் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். ஓ பன்னீர்செல்வத்துக்கு இது வந்து ஒரு அரசியலில் ஒரு ஒரு நகர்வுகளும் ஒவ்வொரு நாளும் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வத்தினுடைய விஷயம் பார்த்தீங்கன்னா, அதிமுகவில் நான் வந்து சேர்றேங்கிறது யாசகம் ஒன்றும் கேட்கலைங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கி சாதனை படைத்த ஒரு கட்சியை நிறுவி அவர் வந்து மிகப்பெரிய வெற்றி கட்சியாக இந்த தமிழகத்தில் ஆட்சி செய்து போயிருக்கிறாரு. அப்படிப்பட்ட மாபெரும் தலைவர்கள் இருந்த இந்த அதிமுக பிளவுபட்டிருக்கிறது. அதிமுக இருக்கக்கூடிய உண்மை விசுவாசிகளும் உண்மை தொண்டர்களுக்கும் இது பிடிக்கவே இல்லை. இப்போ தமிழக பொதுமக்களுக்கு கூட இது வந்து பிடிக்கல. அதனால் அவர்கள் வந்து அதிமுக ஒன்றிணையணும் அப்படிங்கிறது எல்லா மக்களுடைய வேண்டுகோளாகவும் தொண்டருடைய வேண்டுகோளாகவும் இருக்கிறது. இது என்னுடைய வேண்டுகோள் மட்டும் இல்லை, அவருடைய வேண்டுகோளை நான் வரவேற்கிறேன். அதனால் எல்லாரும் ஒன்றிணையணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பமாக இருக்குது. அதுக்காக நான் யாசகம் யார்கிட்ட கேட்கலைங்க அப்படின்னு காட்டமான பேச்சை வந்து பதிவு பண்ணியிருக்கிறார் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து அதிமுகவில் இப்படி ஒரு சலசலப்பு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியல் நகர்வுகளில் 2026 சாதகமாக அமையுமா, பாதகமாக அமையுமா? கூட்டணியோட வருகிற 2026 தேர்தலை சந்திப்பார்களா? ஓ பன்னீர்செல்வத்திற்கு உண்மையாகவே இடம் இல்லையா? கடைசி வரைக்கும் இடமே இருக்காதா? அவர் சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? சசிகலா வந்து அதிமுகவை மீட்டெடுக்கணும், நம்ம தான் வழி நடத்தணும்னு சசிகலா ஒரு பக்கம் செயல்படுறாங்க, தீவிரமான பயணத்தில் இருக்கிறாங்க. அவர்களுடன் ஓ பன்னீர்செல்வமும் சேர்ந்து பயணிப்பதற்கும் வாய்ப்புகள் இருந்தாலும் சில நேரங்களில் பரபரப்பான சலசலப்பு அங்கே தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவில் சேர்க்கவே கூடாதுன்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாலும் நான் ஒன்றும் யாசம் கேட்கலன்னு காட்டமான பதிலையும் ஓ பன்னீர்செல்வம் சொல்லியிருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவின் நிலைப்பாடு தொடர்ந்து இதே போன்ற சர்ச்சையை தொடர்ந்து கொண்டிருக்குமா? 2026க்கு முன்பாக தேர்தலை, சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு முன்பாகவே ஒரு நல்ல ஒரு நிலை வந்து அதிமுகவில் எடுக்கப்பட்டு எல்லா தலைவர்களும் ஒன்றிணைவார்களா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி அடுத்த என்னென்ன விஷயங்களை பண்ண இருக்கிறார், யாரை இணைக்க இருக்கிறார், இல்லை இணைக்காமலே தனியாகவே நின்று தேர்தலை சந்திக்க இருக்கிறாரா? ஏன்னா அதிமுகவில் பல்வேறு கட்ட தலைவர்களுக்கும் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு சலசலப்பு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதற்கிடையில் எடப்பாடி பழனிசாமி சாதுரியமாக சமாளித்து எப்படி வழிநடத்தப் போகிறார் அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்வி, எதிர்பார்ப்பும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவின் நிலை 2026இல் தனித்து போட்டியா, கூட்டணியோடு போட்டியா? பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.